எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுத்தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை தான், காய்கறி அறுவடை. எப்பயும் காய்ச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ந்து காய்க்கிற நம்ம சிகப்பு வெண்டை. சிகப்பு வெண்டை சூப்பராக நல்லா பருமனாக பெருசு பெருசாக காய்க்குது. அது சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு வெண்டை பார்த்தீங்களா, நல்லா ஒவ்வொரு வெண்டையும் நல்லா பெருசு பெருசாக காய்க்குது. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நான் சிகப்பு வெண்டையில் எங்கே பாருங்கள், காயை ஈஸியாக பறிக்கலாம். ஆனால் முத்தி போன காஞ்ச இந்த விதையை பறிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதை பாருங்கள், நான் கட்டர் கொண்டு வரல, அதனால் பிளேடு மேலே இருந்துச்சு. அதை வச்சு சுற்றியும் கட் பண்ணி விட்டு நான் அதுக்கப்புறம் தான் அதை எடுக்கிறேன். ஏன்னா இது பிச்சு எடுத்தால் செடி வந்துட்டு அதே பாருங்கள் கீழே விழுந்துடுச்சு. செடி வந்து கிழிச்சிட்டு வந்துடும் கையால் பிச்சு எடுத்தால் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புது செடிகள் இப்போ கொஞ்சம் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு சூப்பராக. அந்த வெண்டை செடி, பச்சை வெண்டை. ஏன்னா இது வந்து நான் அது எப்பயுமே காய் காய்ச்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெண்டை செடினா அது நம்ம பச்சை வெண்டை தொடர்ந்து நான் சீட் போட்டுகிட்டே இருப்பேங்க. சீசன்லாம் கிடையாது, அப்படியே அது செடி முடிகிற ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா அடுத்த விதை அதிலே போட்டுருவேன். அதுக்கப்புறம் இப்போ சூப்பராக காய்ச்சிட்ருக்க நம்ம வீட்டு கொடி அவரைங்க. எங்கே பார்த்தாலும் அப்படியே கொத்து கொத்தாக பட்டை பட்டையாக நீட்டுக்கும் காய் இருக்குது. ஆனாலும் கூட அதில் கொஞ்சம் விதைகள் பெருசானதை மட்டும் பார்த்து பறிச்சுக்கலாம் இல்லைங்களா. இது பாருங்களா, சூப்பராக இது மாதிரி தாங்க நல்லா. இது வந்துட்டு அப்படியே ஏற்கனவே பறிச்சிட்டேன். இப்போ அதில் 3 காய் இருந்துச்சு, இப்போ தான் முத்தி இருக்குது. அங்கே பாருங்கள், லைனாக நான் ஒவ்வொன்றையும் என்னால் பறிச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது. நான் நீட்டுக்கும் அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே அங்கங்கே காய் இருக்குது. அதனால் காயை மட்டும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிட்டேன். இன்றைக்கி அறுவடை பண்ண சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, விதை சிவப்பு வெண்டை, அதுக்கப்புறம் நிறைய அவரைக்காங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயே காய் கிடைக்கிறது, மருந்து போடாமல் ஆர்கானிக்காக கிடைக்கிறது எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.